அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இலங்கையின் இன்றைய பிரதான தலைப்புச் செய்திகள். கடந்த சில நாட்களாக அரசியல் களத்தில் ஏற்பட்டுள்ள பல்வேறு குழப்பங்கள் காரணமாக இந்த வார நாடாளுமன்ற அமர்வுகள் மிகவும் சூடுபிடித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் சில மாற்றங்களும் மேற்கொள்ளப்படும் என தகவல் வெளியாகியுள்ளது. இதேவேளை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளிக்காமல் தனி வேட்பாளரை முன்னிறுத்த ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தீர்மானித்ததன் மூலம் நாடாளுமன்றத்தின் அதிகார சமநிலையும் மாறி ஆளுங்கட்சி பெரும்பான்மை பலத்தை இழந்துள்ளது. இதன் காரணமாக சட்டமூலங்களை நிறைவேற்றுவதற்கு தேவையான தனி பெரும்பான்மையை பெறுவது எதிர்காலத்தில் சிக்கலை ஏற்படுத்தும் என அரசியல் விமர்சகர்கள் தெரிவித்துள்ளார்கள். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளிக்க ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் பெரும்பிரிவு உத்தியோகபூர்வமாக அறிவித்துள்ளது. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி பெரும்பான்மை நாடாளுமன்ற உறுப்பினர்கள் உட்பட நிறைவேற்று சபையின் தொண்ணூறு சதவீத பேரின் இணக்கப்பாட்டுடன் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக போக்குவரத்து ராஜாங்க அமைச்சர் லசந்த அழகியவண்ண தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி ஊடக மையத்தில் நேற்று நடைபெற்ற செய்தியாளர் மாநாட்டில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே போக்குவரத்து ராஜாங்க அமைச்சர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இதற்குமே சுதந்திர கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தி பொதுஜன பெரமுனவின் கீழ் நாடாளுமன்றத்துக்கு தெரிவான பதினான்கு உறுப்பினர்களில் எட்டு உறுப்பினர்கள் இந்த தீர்மானத்துக்கு இணக்கம் தெரிவித்துள்ளார்கள். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்காவின் வெற்றியை உறுதிப்படுத்தும் வகையில் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் பலமான வலையமைப்பு ஏற்கனவே செயற்பட ஆரம்பித்துள்ளதாக ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் முக்கியஸ்தர்கள் தெரிவித்துள்ளார்கள். நாட்டிலுள்ள சிரேஷ்ட பிரஜைகளின் வங்கி வைப்பு தொகைக்கான வட்டி வீதத்தை திருத்துவதற்கான தீர்வு யோசனை அடங்கிய அறிக்கை ஜனாதிபதியிடம் சமர்ப்பிக்கப்பட்டதாக நிதி ராஜாங்க அமைச்சர் சியாம்பலப்பிட்டிய தெரிவித்துள்ளார். ருவன்வெல்ல பிரதேசத்தில் நேற்று காலை இடம்பெற்ற நிகழ்வொன்றின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போதே அமைச்சர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். அங்கு தொடர்ந்தும் கருத்து வெளியிட்ட அவர், பல சிரேஷ்ட பிரஜைகளின் முக்கிய வருமானம் அவர்களின் ஓய்வு காலத்தின் போது வழங்கப்படும் பணிக்கொடை அல்லது வங்கி வைப்பு தொகை போன்றவற்றில் பெறப்படும் நிலையான வட்டியே ஆகும் என்றும், இதனால் சிரேஷ்ட பிரஜைகளின் கணக்குகளுக்கு மீண்டும் அதிகளவிலான வட்டி வீதத்தை கொடுப்பது தொடர்பில் மிக விரைவில் நல்ல தீர்மானம் எடுக்கப்படும் என குறிப்பிட்டுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் பதினேழு வேட்பாளர்கள் இதுவரை தமது வைப்புத் தொகையை செலுத்தியுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இதன்படி ரணில் விக்ரமசிங்க, சரத் கீர்த்திரத்ன, ஒசல கேரத், A S P Liyanage, Sajith Premadasa, W S K Bandaranaike, Wijeyadasa Rajapaksa, K K Piyadasa, Siritunga Jayasuriya, Ayantha de Zoysa, K Ananda Kularatne, Sarath Manamendra, வணக்கத்துக்குரிய பத்திரமுல்லை சௌரத்ன தேரர், அக்மீன தியாரத்ன தேரர் ஆகியோர் பிணைப்பணத்தை வைப்பிலிட்டுள்ளதாகவும் இன்னும் பலர் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதற்காக வைப்புத்தொகை செய்ய உள்ளதாகவும் செய்திகள் வெளியாகியுள்ளது.
மாத்தறை சிறைச்சாலையில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பின் போது தடை செய்யப்பட்ட பல பொருட்கள் மற்றும் போதைப் பொருட்கள் மீட்கப்பட்டுள்ளது. இதனை சிறைச்சாலை திணைக்களம் உறுதிப்படுத்தியுள்ளது. சிறைச்சாலை புலனாய்வு அதிகாரிகள் குழுவினால் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பின் போதே இவை மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சுற்றி வளைப்பில் சிறைச்சாலையின் மூன்று அறைகளில் பத்தொன்பது கையடக்க தொலைபேசிகள், பதினெட்டு மின்கலங்கள், ஒன்பது சிம் அட்டைகள் மற்றும் ஐஸ் போதைப்பொருள் அடங்கிய ஏழு பொதிகள் என்பன மீட்கப்பட்டுள்ளது. சிறைக்குள் தடை செய்யப்பட்ட பொருட்கள் எப்படி கொண்டுவரப்பட்டது என்பது குறித்து அதிகாரிகளால் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் வருடாந்தம் நடத்தப்படும் வாகன புகை பரிசோதனையில் இருபது சதவீதமான வாகனங்கள் தோல்வியடைந்துள்ளதாக போக்குவரத்து இராயாங்க அமைச்சர் லசந்த அழகியவண்ண தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி ஊடக மையத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து வெளியிடும் போதே இராயாங்க அமைச்சர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை பரிசோதனை செய்யும் வாகனங்கள் தரமானதாக இல்லை என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் வாகன புகை பரிசோதனை சான்றிதழை பெற்றுக்கொள்வதோடு வாகன அனுமதி பத்திரம் மற்றும் காப்புறுதி போன்றவற்றையும் ஒரே இடத்தில் வழங்குவதற்கு தேவையான வேலைத்திட்டம் தயாரிக்கப்பட உள்ளதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். தபால் மூல வாக்களிப்பிற்கான விண்ணப்பங்கள் இன்றுடன் முடிவடைவதாகவும் எக்காரணம் கொண்டும் அது நீடிக்கப்பட மாட்டாது என தெரிவிக்கப்பட்ட நிலையில் கால அவகாசம் நீடிக்கப்பட்டுள்ளதாக தற்போது தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. தபாலில் ஏற்படக்கூடிய தாமதம் மற்றும் ஆணைக்குழுவிடம் விடுவிக்கப்பட்ட கோரிக்கையை அடுத்து இந்த முடிவெடுக்கப்பட்டுள்ளது. தபால் மூல வாக்களிப்புக்கான விண்ணப்பங்கள் முன்னதாக நேற்று நள்ளிரவு பன்னிரண்டு மணியுடன் தபால் மூல வாக்களிப்புக்கான விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளும் இறுதி நாள் என அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் அது தற்போது ஆகஸ்ட் மாதம் ஒன்பதாம் தேதி வரை வெள்ளிக்கிழமை நள்ளிரவு பன்னிரண்டு மணி வரை நீடிக்கப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணையாளர் நாயகன் சமன் ஸ்ரீரத்ன தெரிவித்துள்ளார். காட்டு யானை தாக்கி படுகாயமடைந்த குடும்பஸ்தர் ஒருவர் வைத்தியசாலையில் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். நொச்சியாகம போலீஸ் பிரிவுக்குட்பட்ட எகதுவாக பகுதியில் யானை தாக்கியதில் மேற்படி குடும்பஸ்தர் காயமடைந்து நொச்சியாகம வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளார். அம்பகேவ நொச்சியாகம பிரதேசத்தில் வசிக்கும் ஐம்பத்தி ஐந்து வயதுடைய நபரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் தனது தோட்டத்தை வனவிலங்குகளிடம் இருந்து பாதுகாக்க சென்றுவிட்டு வீடு திரும்பும் போதே இந்த துயர சம்பவம் இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை நொச்சியாகம போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். அத்துருகிரியாவில் கிளப் வசந்த என்ற சுரேந்த வசந்த பெரேராவின் படுகொலை தொடர்பில் கைது செய்யப்பட்ட பச்சை குத்தும் நிலைய உரிமையாளர் உள்ளிட்ட பத்து சந்தேக நபர்களுக்கு விளக்கமறியல் நீடிக்கப்பட்டுள்ளது. இதன்படி சந்தேக நபர்களை ஆகஸ்ட் இருபதாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. சந்தேக நபர்களை கடுவலை நீதிவான் நீதிமன்றத்தில் நேற்று பிற்பகல் ஆஜர்படுத்திய போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது.
நகர போக்குவரத்து பிரிவில் போலீஸ் உத்தியோகத்தர்களின் துன்புறுத்தல்கள் தொடர்பில் மக்கள் முறைப்பாடு செய்யுமாறு வேண்டுகோள் விடுக்கப்பட்டுள்ளதாக நகர போக்குவரத்து பிரிவு தெரிவித்துள்ளது. இதன்படி பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று இரண்டு நான்கு மூன்று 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 என்ற தொலைபேசி இலக்கத்துக்கு பொதுமக்கள் அறிவிக்க முடியும். நகர போக்குவரத்து பிரிவுக்குட்பட்ட புறக்கோட்டை, கோட்டை மருதானை உள்ளிட்ட ஐம்பத்தி மூன்று போலீஸ் நிலையங்களை மையமாக கொண்டு இந்த அறிவிப்பு விடுக்கப்பட்டுள்ளது. அதேவேளை வத்தளை பிரதேசத்தில் டிப்பர் வாகனத்தின் சக்கரத்தில் காற்றினை வெளியேற்றிய போலீஸ் அதிகாரியின் செயற்பாட்டுக்கு அப்பால் இத்திட்டத்தை போலீஸ் திணைக்களம் அமுல்படுத்தியுள்ளது. முன்னாள் இராஜாங்க அமைச்சர் டயானா கமகே நீதிமன்றத்தை அவமதித்ததாக குற்றம் சுமத்தி அவருக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட மனுவை நிராகரித்து உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. மூவரடங்கிய உயர்நீதிமன்ற நீதிபதிகள் முன்னிலையில் இந்த மனு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது பெரும்பான்மையான நீதிபதிகளின் உடன்பாட்டின் அடிப்படையில் மனுவை தள்ளுபடி செய்ய மூன்று நீதிபதிகள் கொண்ட உயர்நீதிமன்றம் முடிவு செய்தது. இந்த மனு வெலிகம முன்னாள் மேயர் ரொகான் ஜெயவிக்ரமினால் சமர்ப்பிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளர் யார் என்பது நேற்றைய தினமும் அறிவிக்கப்படாத நிலையில் இழுபறியில் தமிழ் பொது வேட்பாளர் தெரிவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ் தேசிய பொதுக்கட்டமைப்பின் சந்திப்பு யாழ்ப்பாணத்தில் நேற்றைய தினம் உள்ள தனியார் விடுதியில் இடம்பெற்றது. மதியம் ஒரு மணியளவில் ஆரம்பமான கூட்டம் மாலை ஐந்து மணி வரையிலான சுமார் நான்கு மணி நேரத்துக்கு மேலாக இடம்பெற்ற நிலையில் முடிவுகள் எதுவும் எட்டப்படாத நிலையில் சந்திப்பு நிறைவேற்றுள்ளது. எதிர்வரும் வியாழக்கிழமைக்கு முன்னர் தமிழ் பொது வேட்பாளரின் பெயர் அறிவிக்கப்படும் என தற்போது தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் குற்ற செயல் ஒன்றினை மேற்கொள்வதற்காக பற்றைக்குள் மறைத்து வைக்கப்பட்டிருந்த பொருட்கள் காவல்துறையினால் மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த மீட்பு நடவடிக்கையானது சுன்னாகம் போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் நேற்று மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அந்த வகையில் ஏழாலை மேற்கு ஏழாலை புளியங்கிணற்றடி என்ற இடத்தில் உள்ள பற்றைக்குள்ளிருந்தே மேற்குறித்த பொருட்கள் மீட்கப்பட்டுள்ளன. இதன்போது வாள்கள், காலணிகள், முகமூடிகள் மற்றும் மேலங்கிகள் மற்றும் இரும்பாலான ராடுகள் என்பன மீட்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளார்கள். சுரஷ்கா மாணவர் காப்புறுதி திட்டம் மற்றும் உரிமைய காணி உறுதி திட்டம் ஆகிய இரண்டு முக்கிய அரசாங்க திட்டங்களை தற்காலிகமாக நிறுத்துவதற்கு இலங்கை தேர்தல் ஆணையகம் உத்தரவு பிறப்பித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலை மையப்படுத்தி இந்த முடிவெடுக்கப்பட்டுள்ளதாக இலங்கை தேர்தல்கள் ஆணையகம் குறிப்பிட்டுள்ளது. ஜனாதிபதி தேர்தல் முடியும் வரை இந்த வேலை திட்டத்தை தற்காலிகமாக இடைநிறுத்துமாறு ஜனாதிபதியின் செயலாளருக்கு எழுத்து மூலம் அறிவிக்கப்பட்டதாக நாட்டின் பிரதம தேர்தல் அதிகாரி தெரிவித்துள்ளார். இலங்கை ஆடவர் அணி இந்த மாதம் இங்கிலாந்துக்கான கிரிக்கெட் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ளது. இதன்போது இலங்கை மற்றும் இங்கிலாந்து அணிகளுக்கு இடையில் மூன்று டெஸ்ட் போட்டிகள் இடம்பெறவுள்ள நிலையில் அதற்கான போட்டி அட்டவணையை ஸ்ரீலங்கா கிரிக்கெட் இன்று அறிவித்துள்ளது. இதன்படி இரண்டு அணிகளும் எதிர்வரும் பதினான்காம் தேதி முதல் பதினேழாம் தேதி வரையில் பயிற்சி போட்டியொன்றில் விளையாட உள்ளது. அதன் பின்னர் இலங்கை மற்றும் இங்கிலாந்து அணிகளுக்கு இடையிலான முதலாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி முதல் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை நடைபெறவுள்ளது.
இதனையடுத்து இரண்டாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி இந்த மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் செப்டம்பர் இரண்டாம் தேதி வரையில் இடம்பெறவுள்ளது. அத்துடன் இரண்டு அணிகளுக்கும் இடையிலான மூன்றாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி செப்டம்பர் ஆறாம் தேதி முதல் பத்தாம் தேதி வரை நடத்தப்பட உள்ளதாக இலங்கை கிரிக்கெட் கட்டுப்பாட்டு சபை அறிவித்துள்ளது. இத்துடன் இலங்கையின் இன்றைய பிரதான தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் இலங்கை செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Akilam ஊடகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.